ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு பல சூழ்நிலைகளை நம் வாழ்க்கையில பார்த்திருக்கிறோம், நடத்தப்பட்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவினால் அநேக காரியங்கள் நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட இந்த 2025ஆம் ஆண்டு இதை எப்படியெல்லாம் நாம் கழித்தோம், இனி வரப்போகும் 2026ஆம் ஆண்டை எப்படியெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த ஆண்டுல பல விசுவாச பிள்ளைகள் பல காரியங்களை கடந்து வந்திருக்கிறீர்கள். எதையெல்லாம் கடந்து வந்தோம், இனி வரப்போகும் நாட்களில இந்த காரியங்களை நம் வாழ்க்கையை விட்டு நாம் என்ன செய்ய போகிறோம், 2026ஆம் ஆண்டிற்குள் பிரவேசிக்க போகிறோம். சரி, இந்த வருடத்துல எதையெல்லாம் கடந்து வந்தீர்கள், இந்த வருடத்துல எதையெல்லாம் பார்த்தீர்கள், ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்க போகிறோம். இந்த கடைசி நாள், வருடத்தின் கடைசி நாள்ல வந்திருக்கிறோம். இந்த நாள் ஆண்டவரிடத்துல நம்முடைய வாழ்க்கை, குடும்பம், நம்முடைய எதிர்காலம் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். இதற்காக நாம் ஒரு வேத பகுதி எடுத்து தியானிப்போம். சங்கீதம் 77:5 தாவீது இப்படியாய் சொல்லுகிறார், பூர்வ நாட்களையும் ஆதி காலத்து வருஷத்தையும் சிந்திக்கிறேன். தாவீது சொல்ற வார்த்தை பாருங்க, என்னுடைய பூர்வ நாட்கள், அந்த ஆதி காலத்தின் வருஷங்களை, அந்த வருஷத்தை நான் ஞாபகப்படுத்தி பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப நமக்கும் சில ஞாபகங்கள் இருக்கும். இந்த வருஷம் இப்படி இருந்ததே, அதுக்கு முந்தின வருஷம் அப்படி இருந்ததே, ஆனா இந்த வருஷம் அது போல இல்லையே என்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிற முகங்கள் விசுவாச பிள்ளையோட இருதயங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதே சங்கீதம் 77 10, 12, 10ல இருந்து 12 வசனங்கள், அப்பொழுது இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன், கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன். அதே தாவீது சொல்றாரு, ஆதி காலத்து வருஷங்களை நான் சிந்திக்கிறேன், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுகிறேன். இப்ப எனக்கு ஒரு சில பலவீனங்கள் இருக்கு, ஆனா உன்னதமானவருடைய இயேசுவின் கரத்துல என்னுடைய அடுத்த வருஷம் இருக்கிறது. அப்ப நான் கர்த்தருடைய செயல்கள் என் வாழ்க்கையில ஒரு சில வருஷங்களுக்கு முன்பாக கர்த்தர் என் வாழ்க்கையில பலமான செயல்களை செய்தார், அதிசயங்களை செய்தார். இந்த வருஷத்துல நான் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்க்கல, ஆனா இனி நான் அதை பார்ப்பேன் என்று விசுவாசத்தோடு சொல்லுகிறார். இப்ப இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, இந்த வருஷத்துல அநேக பலவீனங்களை பார்த்தீர்களானால் இனி வரப்போகும் 2026ஆம் ஆண்டுல உங்கள் பலவீனங்கள் எல்லாம் மாற்றப்படும், அதிசயங்களை காணப்போகிறீர்கள். இதுவரை இந்த 2025 நான் அற்புதத்தையும் அதிசயத்தையும் பார்க்கவில்லை, ஆனால் 2026ஆம் ஆண்டு என் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை நான் பார்ப்பேன், என் பலவீனங்கள் மாற்றப்படும். அப்ப இந்த 2025ஆம் ஆண்டுல எதையெல்லாம் கடந்து வந்தீர்கள், விசுவாச பிள்ளைகள் எதையெல்லாம் கடந்து வந்தீர்கள் என்பதை நீங்களே இந்த வசனத்தின் அடிப்படையில நீங்களே உங்களை ஆராய்ந்து பாருங்கள். இந்த 2026ஆம் ஆண்டுல அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டது, அநேக தேவ வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம், ஆராதித்திருக்கிறோம். ஆனாலும் சில நெருக்கடிகள், சில சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கிறீர்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையை கடந்து வந்திருக்கிறோம்? இனி 2026ஆம் ஆண்டு அப்படிப்பட்ட சூழ்நிலை நம் வாழ்க்கையில வரக்கூடாது. சங்கீதம் 31:10 வாசித்து பாருங்கள். என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. தாவீது சொல்றாரு பாருங்க, என் பிராணன், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ஜீவன், என்னுடைய குடும்பம் எல்லாம் சஞ்சலத்தினால இருந்துதான் இந்த வருஷம் தவிப்பினால. இந்த வருஷத்துல நீங்கள் தவிப்புகளை பார்த்திருக்கலாம், தவிப்புகளை பார்த்திருக்கலாம். அதற்கு காரணத்தை அவர் சொல்றாரு, என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. தவறு செய்திருக்கிறார். அவர் சொல்றாரு, இந்த வருஷம் எனக்கு சஞ்சலமும் தவிப்பும் இருக்கு, அதற்கு காரணம் நான் சில தவறுகள் செய்திருக்கிறேன். அப்ப இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, இந்த 2025ஆம் ஆண்டுல சஞ்சலமும் தவிப்பும் இருந்திருக்கு, அதற்கு ஒரு சில தவறுகளை நான் செய்திருக்கிறேன். இனி 2026ஆம் ஆண்டு எனக்கு அப்படியா இருக்க வேண்டாம். இனி வரும் ஆண்டுகள்ல இந்த இருதயத்துக்குள்ள இந்த சஞ்சலம் வேண்டாம். இப்ப இந்த சஞ்சலம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மனக்கவலைன்னு சொல்லலாம், நிம்மதியின்மைன்னு சொல்லலாம், மனக்குழப்பம் சொல்லலாம், அமைதி இல்லாத நிலைன்னு சொல்லலாம். எத்தனை பேரோட வாழ்க்கை இப்படி இருக்கு? மனக்கவலை இந்த வருஷம் ஃபுல்லா, நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, மனக்குழப்பம், அமைதியான சூழ்நிலை இல்லை. ஆனா என்னுடைய தவறு நிமித்தம் இது நடந்திருக்குமானால் 2026ஆம் ஆண்டு என் வாழ்க்கை ஆண்டவரே இந்த சஞ்சலமும் தவிப்பும் போகட்டும். பிரசங்கியின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல, உன் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் உன் மாம்சத்திலிருந்து தீங்கையும் நீக்கி போடு. ஆண்டவர் சொல்றாரு, உன் இருதயத்துல சஞ்சலம் இருக்குப்பா, உன் இருதயத்துல இந்த வருஷம் சஞ்சலம் இருக்கு, அது எல்லாத்தையும் இந்த வருஷம் நீக்கி போடு. 2026ஆம் ஆண்டுல நீ சஞ்சலமும் தவிப்பும் இல்லாத பிரவேசித்துக்கொள். அப்ப இந்த வருஷம் நம்முடைய இருதயத்துல இருக்கிற சஞ்சலத்தையும் தவிப்பையும் கழித்து போடணும். அதற்கு ஆண்டவரிடத்துல ஒப்புக்கொள்ளணும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில இருக்கிற சஞ்சலத்தையும் தவிப்பையும் நீங்க எடுத்து போடுங்க ஆண்டவரே. அதுக்கு நான் தான் சில தவறுகள் செய்திருக்கிறேன். ஆண்டவர்கிட்ட எனக்கு ஒப்பு கொடுப்போம். இந்த வருஷத்தின் கடைசி நாட்கள் ஆண்டவரே, என்னுடைய அக்கிரமம் இருந்திருக்கலாம், என்னுடைய தவறுகள் இருந்திருக்கலாம், என்னுடைய ஏதோ ஒரு காரியம் தவறா உம்முடைய பார்வையில பட்டிருக்கலாம், ஆகையால என் வாழ்க்கையில சஞ்சலமும் தவிப்பும் வந்திருக்கு. இந்த வருஷம் அது கழிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்ப இந்த வருஷம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். சஞ்சலமும் தவிப்பும் கண்ட வருஷம் இயேசுவின் நாமத்தினாலே ஒழிந்து போவதாக. சஞ்சலமும் தவிப்பும் என் வாழ்க்கையில இந்த வருஷத்தோடு ஒழிந்து போவதாக என்று ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ரெண்டாவது பாருங்க, இந்த வருஷத்துல எதையெல்லாம் கடந்து வந்தோம். சங்கீதம் 90:15 நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷம், துன்பத்தை கண்ட வருஷமும் சஞ்சலமும் தவிப்பும் கண்ட வருஷம். இப்ப துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். தாவீது கேட்கிற வார்த்தை பாருங்க, நான் சஞ்சலத்தையும் தவிப்பையும் பார்த்துட்டேன், இப்ப துன்பத்தையும் இந்த வருஷத்துல பார்த்திருக்கேன். இந்த 2025ஆம் ஆண்டுல இதுவரை துன்பத்தை பார்த்தேன், இனிமே என் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கட்டும். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே 2026ஆம் ஆண்டு என் வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி இருக்கட்டும், என் வாழ்க்கையில இருக்க துன்பம் போட்டோம். இந்த துன்பம்னா என்ன தெரியுமா? கஷ்டத்தை காண்பிக்கிறது, வேதனையை காண்பிக்கிறது, மன வருத்தத்தை காண்பிக்கிறது. ஆண்டவரே இந்த வருஷத்துல துன்பத்தை பார்த்துட்டேன், 2025ல நான் துன்பத்தை பார்த்துட்டேன், 2026ல இந்த துன்பம் எனக்கு மகிழ்ச்சியாய் மாறட்டும். சிலருக்கு துன்பம் எப்படி தெரியுமா வருது? சிலருக்கு துன்பம் நல்லது செஞ்சாலும் துன்பம் வரும், சிலர் தீமை செய்தாலும் துன்பம் வரும். சங்கீதம் 9:14 வாசிச்சு பாருங்க. தேவரீர் எனக்கு இரங்கும், என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை நோக்கி பாரும். பகைக்கிறாங்க, ஒரு சிலர் பகைக்கிறாங்க, நியாயமில்லாத பகைக்கிறாங்க, அதனால துன்பம் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நான் சொன்ன சஞ்சலமும் தவிப்பும் எதனால வந்தது? தான் செய்த தவறினால சஞ்சலமும் தவிப்பும் வந்தது. ஆனா இங்க துன்பம் எதனால வந்திருக்கான்? என்னை பகைக்கிறாங்க, நியாயமில்லாம பகைக்கிறாங்க. பகை குணம் உள்ளவர்கள் மத்தியில நான் இருக்கிறேன், ஆகையால துன்பம் வந்திருக்கு. ஏன்னா நீதிமானுடைய வழியில துன்பம் வரும் வேதம் சொல்லுது. சங்கீதம் 34:19 நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகம் ஆயிரமா இருக்கும், கர்த்தர் அவைகளிலிருந்து நின்று அவனை விடுவிப்பார். இந்த வருஷம் துன்பத்தை பார்த்துட்டேன் ஆண்டவரே, 2025ல துன்பத்தை பார்த்துட்டேன், 2026 என் வாழ்க்கையில இந்த துன்பம் இல்லாத மகிழ்ச்சியாய் நீ நடத்தும். முதலாவது வருஷத்தை சொன்ன என்ன வருஷம்? சஞ்சலமும் தவிப்பும் இருந்த வருஷம். ரெண்டாவது துன்பத்தை கண்ட வருஷம். நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்தினால உங்கள் துன்பம் எப்படியா மாறப்போதான்? மகிழ்ச்சியாய் மாறும் 2026ல. மூன்றாவது காரியம் பாருங்க, ஆதியாகமம் 47ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள்ல பரதேசியாய் திரிந்த வருடமும். முதல் நான் சொன்ன சஞ்சலமும் தவிப்பும் பார்த்த வருடம், ரெண்டாவது துன்பத்தை பார்த்த வருடம், மூன்றாவது பரதேசியை போல திரிந்த வருடமா. ஆதியாகமம் 47ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள்ல பார்வோன் யாக்கோபை நோக்கி, உனக்கு என்ன வயசுப்பா அப்படின்னு கேக்குறான். கேட்டான். அதுக்கு யாக்கோபு, நான் அவன் சொல்றான் பாருங்க, வயசுதான் கேட்டான் பார்வோன்னு. இவன் சொன்ன ஒரு வார்த்தை, அதற்கு யாக்கோபு, நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் 430 வருஷம். 430 வருஷம் நான் பரதேசியா இருந்திருக்கேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? குடும்பம் இருக்கு ஆண்டவரே, வாழ்க்கை இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனா பரதேசிய போல இருக்கிறேன். சொந்த தேசத்துல, பரதேசினா என்ன தெரியுமா? இருக்கிற இடத்துல, சொந்த வீட்டுல, சொந்த தேசத்துல யாரும் இல்லாத அனாதையா திரியிற ஒரு காரியம். அப்படி ஒரு நிலை. அதாவது பிழைப்பிற்காக அங்க இங்க அலைந்து திரிகிற ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் பரதேசியாய் திரிந்து கொண்டிருப்பதை நீர் அறிந்திருக்கிற. அங்கேயும் இங்கேயும் என்னுடைய அலைச்சல்கள், நான் நல்லவனா வாழ்ந்துகிட்டு இருக்கேன், ஆனா என் வருஷங்கள் பரதேசியை போல நான் திரிந்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, 2025ஆம் ஆண்டுல நான் இதையும் அதையும் தேடி அலைந்து திரிந்து என் குடும்பத்திற்காக என் பிழைப்பிற்காக நான் திரிந்தது போதும். இனி என் வாழ்க்கையில பரதேசின்ற ஒரு காரியம் வேண்டாம், அதை நீர் மாற்றும். 2025ஆம் ஆண்டுல பரதேசியாய் வாழ்ந்த என்னை செழிப்பாய் மாற்றுகிற இயேசு இருக்கிறார். 2026ஆம் ஆண்டு என் வாழ்க்கையில இப்படி அலைந்து திரிகிற ஒரு வாழ்க்கை வேண்டாம். அப்ப முதலாவது சொன்ன சஞ்சலமும் தவிப்பும் இருந்த வருஷம், அடுத்தது துன்பத்தை கண்ட வருஷம், அடுத்தது நான் சொன்ன பரதேசியை போல திருந்த வருஷம். இந்த வருஷத்துல இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க ஆண்டவரே. 2026ஆம் ஆண்டு நான் எதையும் தேடி அலைகிறதா இருக்க, எனக்கான தேவைகளை நீர் கொடுத்து என்னை ஆசீர்வதிக்கிறவராய் வெளிப்படும் என்று ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். அதே போல நாலாவது காரியத்தை சொல்றேன். ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம் 6வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தேசத்திலே இப்போது 2 வருஷம் பஞ்சமும் உண்டாயிருக்கிறது, இன்னும் 5 வருஷம் உழவும் அறுப்பும் இல்லை, பஞ்சம் இருக்கும். அதே 43ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல தேசத்திலே பஞ்சம் கொடிதா இருந்தது. அப்ப இந்த வருஷம் பஞ்சத்தை கண்ட வருஷம். பஞ்சத்தை பார்த்திருக்கிறீங்க. 2025ல அநேக பஞ்சங்களை பார்த்திருக்கிறீங்க. இந்த பஞ்சம்னா என்ன தெரியுமா? உணவு பற்றாக்குறை ஒரு பக்கம், பொருளாதார ரீதியான நெருக்கடி ஒரு பக்கம். எத்தனை பேருடைய வாழ்க்கையில இந்த 2025ல சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட்டிருக்க ஆண்டவரே, பண ரீதியான காரியங்கள்ல கஷ்டப்பட்டிருக்கேன், இதுதான் பஞ்சம். நான் சொல்றேன், 2025ஆம் ஆண்டுல இந்த பஞ்சத்தை ஆண்டவரத்துல ஒப்பு கொடுக்கும் போது 2026ஆம் ஆண்டு செழிப்பின் ஆண்டாய் உங்கள் வாழ்க்கையில இருக்கும். அப்ப இந்த 2025ல நான் எல்லாரையும் சொல்லல, இந்த 2025ஆம் ஆண்டு எதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறீர்கள், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க விசுவாச பிள்ளைகள் நிச்சயமாகவே இந்த பாதைகளை கடந்து வந்திருப்பீர்கள். அதை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. முதலாவது சஞ்சலத்தையும் தவிப்பையும் கண்ட வருஷம், இரண்டாவது துன்பத்தை கண்ட வருஷம், மூன்றாவது பரதேசியை போல திரிந்த வருஷம், நான்காவது பஞ்சத்தை கண்ட வருஷம். அப்ப இந்த பஞ்சத்தை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். ஏன்னா சங்கீதம் 33:19 சொல்லுகிறது, பஞ்ச காலத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமா இருக்க. இப்பயும் ஆண்டவருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமா இருக்கிறது. இந்த 2025ஆம் ஆண்டு கடைசி நாட்களில் இருக்கிற உங்கள் மனதில் இருக்கிற அந்த பஞ்சம், உங்கள் வாழ்க்கையில இருக்கிற பஞ்சம், உங்கள் குடும்பத்துல இருக்கிற பஞ்சம், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற பஞ்சம், உங்களோட பொருளாதார ரீதியான காரியங்கள் இருக்கிற பஞ்சத்தை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். பஞ்ச காலத்திலும் கர்த்தர் உங்களை உயிரோடு காத்திருக்கிறார். 2026ஆம் ஆண்டுல இந்த பஞ்சத்தை கழித்து செழிப்பாய் நாம் வளருவோம் என்று இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசிங்கள். நிச்சயமாகவே உங்கள் பஞ்சம் மாற்றப்படும். இப்ப ஐந்தாவது காரியத்தை சொல்றேன், எதெல்லாம் கண்டோம் இந்த வருஷத்துல. ஐந்தாவது வியாதியை கண்ட வருடம். பாருங்க, யோவான் 5ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள்ல 38 வருஷம் வியாதி. எத்தனை வருஷம்? 38 வருஷம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 20, 21, 22ல 12 வருஷம் பெரும்பாடு உள்ள ஒரு வியாதி. பாருங்க, வருஷத்துல வியாதி. லூக்கா 13ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல 18 வருஷமா சாத்தானால உண்டான வியாதி.
அப்ப எத்தனை வருஷமா இருக்கு? இந்த வருஷத்துல வியாதியை பார்த்துட்டேன் ஆண்டவரே, இந்த வருஷத்துல சாத்தானின் தாக்குதலினால உண்டான காரியங்களை பார்த்துட்டேன், ஆனா இனி என்னுடைய வியாதியை நீர் என்னிலிருந்து விலக்கும். 2025ல நான் வியாதிகள், போராட்டங்கள், தாக்குதல்களை பார்த்துட்டேன். ஆனா 2026ஆம் ஆண்டு நான் என் காலடி எடுத்து வைக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல, உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். இந்த வாக்கு தத்தம் என் வாழ்க்கையில நடக்கட்டும். 2025ல நான் வியாதியை பார்த்துட்டேன், 2026ல ஒரு தெய்வீக சுகத்தையும் பலத்தையும் பார்ப்பேன் அப்படின்னு விசுவாசிங்க. இனி இயேசுவின் வருஷம் என் வாழ்க்கையில வந்தது என்று ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். விசுவாச பிள்ளைகள் 2026ல நான் சொன்ன காரியங்கள் எல்லாம் கடந்து வந்துட்டீங்க. என்னென்ன கடந்து வந்தோம்? சஞ்சலத்தையும் தவிப்பையும் கடந்து வந்தாச்சு. அடுத்தது துன்பத்தை கடந்து வந்தாச்சு. அடுத்தது பரதேசிய போல திருந்த காலத்தை கடந்து வந்தாச்சு. அடுத்தது பாருங்க, பஞ்சத்தையும் கடந்து வந்தாச்சு. இப்ப இயேசுவின் வருஷம் வரப்போகிறது. 2026ஆம் ஆண்டு நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில இயேசுவின் வருஷமா இருக்கும். ஏசாயா 63ஆம் அதிகாரம் 4வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை பார்த்து இந்த 2025ஆம் ஆண்டு கடைசி நாளில சொல்ற ஒரு வார்த்தை, மீட்கும் வருஷம் வந்தது. 2026ஆம் ஆண்டுல ஒரு மீட்பு உண்டாகும். உங்கள் பஞ்சத்திலிருந்து ஒரு மீட்பு உண்டாகும். உங்கள் வியாதியிலிருந்து ஒரு மீட்பு உண்டாகும். உங்கள் தரித்திரத்திலிருந்து ஒரு மீட்பு உண்டாகும். உங்கள் கவலைகளிலிருந்து ஒரு மீட்பு உண்டாகும். உங்களுடைய சஞ்சலமும் தவிப்பும் என்ற காரியங்களிலிருந்து ஒரு மீட்பு உண்டாகும். இயேசுவே உங்களை மீட்டெடுப்பார். ஆனால் நாம் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்க, ஆண்டவரே நீர் மீட்க வல்லவரா இருக்கிறீர், என் குடும்பத்தை மீட்க வல்லவரா இருக்கிறீர், என் குடும்பத்தை மட்டுமல்ல என் சூழ்நிலையிலிருந்து என்னை மீட்க வல்லவரா இருக்கிறீர், என் கடனிலிருந்து மீட்க வல்லவரா இருக்கிறீர், என் வியாதியிலிருந்து நீ மீட்க வல்லவரா இருக்கிறீர், என் பஞ்சத்திலிருந்து மீட்க வல்லவரா இருக்கிறீர், என் கவலையிலிருந்து மீட்க வல்லவரா இருக்கிறீர், தவிப்பிலிருந்து மீட்க வல்லவரா இருக்கிறீர் என்று இந்த 2025ஆம் ஆண்டு கடைசி நாள்ல நம்ம ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாகவே அவர் மீட்க வல்லவராய் இருக்கிறார். இதுவரை சஞ்சலம் தவிப்பும் கண்ட வருஷம், இதுவரை துன்பத்தை கண்ட வருஷம், பரதேசியா திருந்த வருஷம், பஞ்சத்தை பார்த்த வருஷம், வியாதியை பார்த்த வருஷம். இனி மீட்பின் வருஷத்தை 2026ஆம் ஆண்டு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இனி இயேசுவின் வருஷம் மீட்கும் வருஷம். இந்த 2025 கடைசி நாள்ல மீட்கும் வார்த்தைகளை ஆண்டவர் உங்கள் மத்தியில பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் 65:11 சொல்லுகிறது, வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. இனி 2026ஆம் ஆண்டு ஆண்டவர் வருஷத்தை நன்மையினால் முடிசூட்ட போகிறார். உங்கள் வாழ்க்கையில இருக்கிற தரித்திரம், உங்க வாழ்க்கையில இருக்கிற நோய், உங்க வாழ்க்கையில இருக்கிற பஞ்சம், உங்க வாழ்க்கையில இருக்கிற கவலை, சஞ்சலம், தவிப்பு எல்லாவற்றையும் மாற்றி நன்மையினால் முடிசூட்ட போகிறார். அதற்கு நாம் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறேன், குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன், படிப்பை ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய எதிர்காலத்தை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த 2026ஆம் ஆண்டு நன்மையினால் நீர் முடிசூட்டுவீர், நன்மையினால் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர். ஆண்டவரத்துல நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த 2025ஆம் ஆண்டு கடந்து வந்த பாதைகளை ஆண்டவர் உங்கள் மத்தியில பேசியிருக்கிறார். இனி இந்த பாதையில நீ நடக்க வேண்டிய ஆள் அல்ல, நன்மையினால் நான் உன்னை முடிசூட்ட போகிறேன், அப்படியாய் உன் வாழ்க்கை நடத்தப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த 2025ஆம் ஆண்டுல ஆண்டவர் உங்கள் மத்தியில கடைசியான ஒரு வார்த்தையை பேசி கடந்து வந்த பாதைகளை குறித்து பேசியிருக்கிறார். இந்த நீங்கள் எந்த பாதையில கடந்து வந்தீர்களோ, நான் சொன்ன காரியங்கள் இதை ஆண்டவரத்துல ஒப்பு கொடுப்போம், ஆண்டவரத்துல ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.